ஹலோ மக்களே, நீங்கள் Manvasanai சேனலில் தூதுவளை துவையல் அரைக்க போகிறேன். சளிக்கு ஆஸ்மாவுக்கெலாம் இது இந்த துவையல் சாப்பிட்டா சரியாகும். அதுக்காக இன்றைக்கி துவையல் அரைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த தழையை வதக்கிறதுக்கு கடலை எண்ணெய் போட்டுக்கிறேன். வதக்கிறதுக்கு தான் காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா, இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் உரிச்ச பூண்டு, இஞ்சி பூண்டு வதங்கிறது ஏனத்தில் மாற்றிக்கிறேன். ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு ஆறட்டும். மிளகு ஜீரகம், தூதுவளை தழையை க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்குறேன். இதை வதக்கி வேண்டியதான். பார்த்தா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், வதங்கினா கொஞ்சம் ஆகும். தூதுவளை தழை வதங்கிறது ஆற வச்சு அரைச்சிக்கலாம். புளி ஒரு நூறு கிராம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி வேண்டியதான். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். கடலை எண்ணெய், கடுகலப்பு போட்டுக்கிறேன். இப்போ வெள்ளை உளுந்து தூதுவளை வதக்கி துவையல் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறேன். சிம்மிலே வச்சு இதை அப்படியே கிளறி விட வேண்டியதுதான். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், புகை நாத்தம் வரும். தூதுவளை துவையல் தாளித்து அதனுடைய நீரெலாம் சுண்டுட்டோம்னா நல்லா வ துவையல் சுண்டிடுது. இதை ஆற வச்சு எடுத்து ஒரு பவுலில் ஒரு ஜாடியில் போட்டு வச்சுக்கின்னு மோர் சாதத்துக்கு, பழைய இதுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாமே சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு இதே மாதிரியே தூதுவளை துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள், முழு ஆதரவு கொடுங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து ஆஸ்மாவுக்கு, சளிக்கு இது சரியாகும். இதை சாப்பிட்டா இந்த தூதுவளை துவையல் இது வாங்கி இதுமாரி இந்த தழை கிடச்சிதுன்னா நீங்கள் இதுமாரி துவையல் அரைச்சி சாப்பிடுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.